சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே உள்ளமல்லா உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா பிறந்தபோது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா அமைதி கொண்டது பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா அமைதி கொண்டது அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது கந்தா பெருமை கொண்டது முருகா சொல்ல சொல்ல டா முருகா உலகில் ஆடும் தொட்டிலெல்லாம் முன்பெயர் பாடும் உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் முன்புகள் பேசும் உலகில் ஆடும் தொட்டிலெல்லாம் முன் பெயர் பாடும் உண்மை பேசும் மொழிகளெல்லாம் முன்புகள் பேசும் யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும்போது யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது உன்முகமலரின் அழகில் மட்டும் முதுமை வராது கந்தா முதுமை வராது குமரா சொல்ல சொல்ல இனிக்கு முருகா முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும் அழகன் நின்றன் குமரன் என்று மனமொழி கூறும் முருகன் என்றால் அழக நின்று தமிழ்மொழி கூறும் அழக நின்றன் குமரன் என்று மனமொழி கூறும் உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும்போது உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருளன்றோ கந்தா உண்ணருளன்றோ முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமலாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்கு கடா முருகா